பட்டியல் வெளியேற்றம் என்று கேட்டால் அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு இப்ப பட்டியலில் இருக்கும் பொழுது பெறக்கூடிய சலுகைகளை இந்த மக்கள் எவ்வாறு பெறுவார்கள், அதற்கு ஈடு என்ன, அதை எப்படி சமன் செய்வார்கள் என்று அதிமேதாவிகள் கேள்வி கணைகளை தொடுக்கும் பொழுது, இந்த தலித்தியவாதிகள் கேட்கும் பொழுது அதற்கான தீர்வாகத்தான் இடப்பங்கீடை முன்மொழிந்தார் அன்பு தோழர் ராமர் பாண்டியன் அவர்கள். இடப்பங்கீடின் வாயிலாக இங்கே இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, முற்பட்ட அனைத்து சமுதாய மக்களும் பலனடைவார்கள். இங்கே இருக்கக்கூடிய நீ இடஒதுக்கீடு 70 ஆண்டுகளாக இடஒதுக்கீடு வழியாக நீ தீர்வு கொடுத்திருக்கிற ஏதாவது ஒரு சமூகம் இந்த இடஒதுக்கீடை பயன்படுத்தி பொது நிர்வாகத்தில் கலந்து சரிநிகர் சமானமாக நீ கூறக்கூடிய தலித் பட்டியலில் இருக்கக்கூடிய 18 சமூகத்தில் ஏதாவது ஒன்று தலித் சமூகத்திலிருந்து விடுதலை பெற்றுள்ளதா? இல்லை. சமூக புரட்சியாக, சமூக சிந்தனையாக பார்த்தாலே தீட்டு என்று இருந்த ஓர் இனம் தனது இனத்தினுடைய சமூக புரட்சியாகத்தான் அந்த பட்டியலிலிருந்து, அந்த தீண்டாமையிலிருந்து வெளிவந்திருக்கிறதை ஒழிய உனது இடஒதுக்கீட்டின் வாயிலாக வெளியில் வரவில்லை. எனவே இட பங்கீடு நீ அளித்து எங்களை சரிநிகர் சமானமாக இட பட்டியலிருந்து வெளியேற்றி இட பங்கீடு அளித்து எங்களை சரிநிகர் சமானமாக ஒருவனுக்கு ஒருவன் எவனும் உயர்ந்தவனும் இல்லை, எவனும் தாழ்ந்தவனும் இல்லை, மனிதனை மனிதனாக நடத்தி கெஞ்சி பெறுவது பிச்சை, உடன் பிறந்ததே உரிமை என்று சமூக மக்களுக்காக உரிமை குரல் முழங்கிய ஒரு மாபெரும் சமூக போராளியை நீ ரவுடியாக சித்தரித்து இன்று படுகொலை வரை கொண்டு சென்றது இந்த காவல்துறையும் இந்த அரசும் இந்த அரசு எந்திரமும். எனவே அரசையும் அரசு எந்திரத்தையும் காவல்துறையையும் வன்மையாக கண்டித்து சமூக போராளி ஏ ராமபாண்டியன் அவர்களுடைய இந்த கொலை வழக்கினுடைய குற்றவாளிகளை, உண்மை குற்றவாளிகளை உடனே கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எனது கண்டனத்தை பதிவு செய்து முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.